சிந்தாமணி தன்னுடைய பாட்டு மூலமாக ஒரு அழகான கருத்தை சொல்லுதுங்க. இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இடுக்கினால் வறுமையாகி ஏற்றவருக்கு இசைந்த செல்வம் கொடுப்பது மிகவும் நன்றே, குற்றமே இன்றி வாழ்வோர். தடுத்ததை விலக்கினோருக்கு தக்க நோய் பிணிகளாகி உடுக்கவே உடையின்றி உண்ண சோறும் வெள்ளமாமே அப்படிங்குதுங்க. இந்த பாட்டு என்ன கருத்தை சொல்லுது, அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். துன்பமும் வறுமையும் நிறைந்தவர்களுக்கு அவங்களுடைய தேவை அறிந்து தேவைக்கேற்றவாறு கொடுப்பது மிகுந்த நன்மையை தருங்க. அவ்வாறு கொடுக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையானது குறைவில்லாம ஆரோக்கியத்துடன் நலமுடையவர்களாக வாழ்வாருங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அதை கொடுக்கக்கூடியவங்களை யாரெல்லாம் தடுக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்கும் அப்படின்னா, நோய் ஏற்பட்டு உண்ண சோறு இன்றி உடுக்க உடையின்றி இருக்க இடம் இன்றி அலைவார்கள், அவங்களுடைய வாழ்வானது கெட்டு போகும் அப்படின்னு விவேக சிந்தாமணி தன்னுடைய பாட்டு மூலமாக எடுத்து சொல்லுதுங்க. கொடுக்கணும், கொடுக்க முடியாவிட்டாலும் கொடுப்பவர்களை தடுக்காதை அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லுது.